உங்க ஆதரவு யாருக்குண்ணா? தனிச்சு நிக்கிறவங்களுக்கா கூட்டணி கட்சிகளுக்கா?
தனிச்சு நிற்கிறவங்களுக்கு தான்.
தனிச்சு நிக்கிறவங்க உங்க ஆதரவுங்களா?
கண்டிப்பா தனிச்சு நிற்கிறவங்க ஆதரவு தரோம்.
உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தனித்து தனித்து நிக்கிறது யாருன்றது நல்லா தெரிஞ்சிருக்கும், அண்ணன் சீமான். சோ அவனு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து அண்ணன் சீமானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம்னு இருக்கோம் இந்த வாட்டி. இந்த
தனித்து நிற்கிற கட்சின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் மட்டும் தான் தனிச்சு. ஏன்னா அவரோட கொள்கைகள் வந்து உறுதியா இருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலம் நெருங்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ஆதரவு யாருக்கு? தனிச்சு நிக்கிற கட்சிகளா கூட்டணி கட்சிகளுக்கா?
இல்லை சார், இப்போ வந்து பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் குறைக்கிறேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எதுவுமே இல்லை. இனிமேல் வர்ற ஆட்சி இருபத்தி ஆறுல வர்ற ஆட்சி நமக்கு செஞ்சா நல்லதுதான்.
இல்ல எந்த ஆட்சி வந்தா சரியா இருக்கும்? ஏன்னா எல்லாம் கூட்டணி வச்சுன்னு இருக்காங்க.
இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா ஆட்சியும் வந்து போயிடுச்சு. புதுசா ஒரு ஆட்சி வந்தா எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
தனிச்சு நிக்கிறவங்க ஆதரவுன்றீங்க.
கண்டிப்பா வரும். கண்டிப்பா தனிச்சு நிற்கிறவங்களுக்கு ஆதரவு வரும். நல்லது செய்யறவங்களுக்கு கண்டிப்பா வரும். இது வரைக்கும் எல்லாரையும் பார்த்துட்டோம். லாஸ்டா ஒரு முறை பார்க்கலாம்.
இது வரைக்கும் ஆட்சி செஞ்சவங்க சரியில்லை, புதுசா வந்தா தனிச்சு நிக்கிறவங்க எங்க ஆதரவுன்றீங்க.
ஆதரவு கண்டிப்பா ஆதரவு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ஆதரவு யாருக்கு? தனிச்சு நிக்கிற கட்சிகளுக்கா இல்ல கூட்டணி கட்சிகளுக்கா?
இல்ல, நீங்க தேர்தல் அப்படின்ற அடிப்படையில பார்த்தோம்னா இங்க எல்லாமே முதலாளித்துவ கட்சிகள் தான். யார் யாரோட கூட்டு சேர்றாங்க அப்படின்றது பேரத்தோட சம்மந்தப்பட்டது. அதனால என்னுடைய ஆதரவு என்பது இடதுசாரிகளுக்கு தான். இடதுசாரிகள் வந்து எந்த திராவிட கட்சிகளோட கூட்டு சேராம தனித்து நின்னாங்கன்னா தொழிலாளருடைய ஆதரவு, மக்களுடைய ஆதரவு பெறுவாங்கன்றது என்னுடைய கருத்து.
அப்படி பார்த்தீங்கன்னா நாம்தமிழர்கட்சி சீமான் தனிச்சு தான் நிக்கிறாங்க.
இல்ல, அதுவும் தனித்து நின்னாலும் அது முதலாளித்துவத்தினுடைய போக்கை தான் அது வெளிப்படுத்தும். ஏன்னா அதனுடைய சாராம்சமே என்னன்னு பாத்தீங்கன்னா தேசிய இனங்களை வந்து மையப்படுத்தி அரசியல் பண்ணக்கூடியது. ஆனா நீங்க இடதுசாரிகள் வந்து பாட்டாளி வர்க்கத்துக்கான அது வர்க்க உணர்வுல இருந்து வெளிப்படக்கூடிய கட்சி. அதனால அந்த அடிப்படையில இருந்து தான் நம்ம வந்து இடதுசாரிகளை ஆதரிக்கணும். அதுதான்
தனிச்சு நிக்கிற கட்சிக்கு ஆதரவு தருவேன்றீங்க.
நிச்சயமா இடதுசாரிகள் வந்து தனிச்சு நின்னாங்கன்னா பெரும்பான்மை பெறுவாங்கன்றது என்னுடைய கருத்து.
வணக்கம்ப்பா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலம் நெருங்கிட்டு இருக்கு.
சரிப்பா.
உங்க ஆதரவு யாருக்கு? தனிச்சு நிக்கிற கட்சிகளுக்கா இல்ல கூட்டணி கட்சிகளுக்கா?
எங்க ஆத- எங்களுக்கு தனித்து நிற்கிற கட்சிக்கு தான்ப்பா எங்களோட ஆதரவு.
எதனாலனா
எதனாலனா அஹ், தனித்தே களம் மாறுறது செந்தமிழ் சீமான் நாம் தமிழர் கட்சி தான். விவசாய சின்னத்தை தான் நாங்கள் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு வர்றோம். ஏன் வந்து நாங்கள் வந்து கூட்டணி கட்சியை வந்து ஆதரிக்காம தனிச்சு நிற்கிறோம்னா, இன்னைக்கு மக்களுக்கான போராட்டத்தில் யார் களத்தில் நிற்கிறா அவங்களுக்கு தான் எங்களோட ஆதரவு. அது சீமான் அண்ணன் தான் நிற்கிறாரு. அதனால எங்களோட வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு தான்.
மக்களுக்காக களத்துல நிக்கிறவங்களும் வாக்கு செலுத்துவீன்றீங்க.
கண்டிப்பா மக்களுக்காக. அதாவது நாங்கள் இதே ஆம்பூர் பகுதியில் எவ்வளவோ பிரச்சனைலாம் நடந்துருக்கு. இது வரைக்கும் எந்த கட்சியிலும் குறிப்பிட்டதுக்கு மட்டும் அவங்களுக்கு லாபகரமான இதுகளுக்கு மட்டும் போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ எடுக்கிறாங்க. மக்களுக்கான போராட்டங்கள் யாரும் வந்து நின்னதில்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ஆதரவு யாருக்கு? தனிச்சு நிக்கிற கட்சிகளுக்கா கூட்டணி கட்சிகளுக்கா?
ஆட்டோ நாங்கள் ஓட்டிட்டு இருக்கோம். ஃப்ரீ பஸ் பண்ணி விட்டாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு மட்டு மரியாதையே இல்லைங்க. ரோட்ல போற வரோம் ஒரே ஒருத்தர் ஏறமானாங்க இறங்கமானுங்கிறாங்க. வர வரைக்கும் போன வரம் கெஞ்சின்னு இருக்கிறோம். டீசல் விலை ஏற்றிட்டு இருக்கிறாங்க. டீசல் விலை ஏறுது, குறைக்க மாட்டேங்கிறாங்க. ஃப்ரீ பஸ் நிற்க வைக்கிறோம். நிற்க வச்சா நல்லதா இருக்கும் ரொம்ப. அதனால கம்பல்சரி வந்து வர கட்சிக்கு வந்து ஆதரவு கொடுக்குறோம். கூட்டணி கட்சி இல்லாத
இலவச பேருந்து விட்டு உங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்றீங்களா?
கண்டிப்பா எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு. ஏறதெல்லாம் இறங்குறதில்ல, ஆள் இறங்கலாம் பார்த்தா ஃப்ரீ பஸ் நிற்கிறாங்க. ரொம்ப பாதிக்கப்பட்டு இருப்போம் ஆட்டோ ஓட்டுநர் எல்லாருமே.
ஆட்சி மாற்றம் தான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ஆட்சி மாறினா ரொம்ப நல்லா இருக்கும்.
உங்க ஆதரவு யாருக்குண்ணா? தனிச்சு நிக்கிறவங்களுக்கா கூட்டணி கட்சிகளுக்கா?
தனிச்சு நிற்கிறவங்களுக்கு தான் கண்டிப்பா தனிச்சு நிற்கிறது ஆதரவு தரும்.
தனிச்சு நிக்கிறவங்க உங்க ஆதரவுங்களா?
ஆட்டோ ஓட்டுநர் நாங்களாம் வர்றது பத்து இருபது வர இதுக்கு என்னமே இல்லைங்க. எங்களுக்காக என்னமே இல்லை. ஃப்ரீ பஸ் விட்டதுனால தான் ரொம்ப பாதிக்கிறோம். எங்களுக்கு வருமானம் ஏதோ மிஞ்சி போனால் ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா சமாளிக்கிறோம், அவ்வளோதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க வாக்கு யாருக்கு? தனிச்சு நிக்கிற கட்சிகளுக்கா இல்ல கூட்டணி கட்சிகளுக்கா?
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கூட்டணின்ற ஒரு நம்பிக்கையில இருந்தோம் நாங்க. ஆனா இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா ஒரு தலைவன் உருவாயிட்டானா, அந்த தலைவர் யாருன்றது நல்லா அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தனித்து தனித்து நிக்கிறது யாருன்றது நல்லா தெரிஞ்சிருக்கும், அண்ணன் சீமான். ஸோ அவனு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து அண்ணன் சீமானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம்னு இருக்கோம் இந்த வாட்டி. இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அண்ணனோட சீமான் சப்போர்ட் பண்ணி தனிச்சு நிக்கிறவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கோம்.
அப்படி பார்த்தா விஜய் கூட தனிச்சு தான் நிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி
விஜயன் தனிச்சு நிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பட் அவரோட கொள்கை இல்லை, கூட்டு எதுவுமே இல்லைண்ணா. ஒரு இதுதான் நடத்த போறோம் நாங்க, அரசியலுக்கான அடுத்த கட்டுப்பாடு இதுதான் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அவரோட எதுவுமே இல்லை.
பொலிட்டிக்கல் ஐடியாலஜி இல்லைன்றீங்களா?
ஆமா, பொலிட்டிக்கலா எதுவுமே அவர் யோசிக்கல. சும்மா வந்தோம், மீட்டிங்கை நடத்தினோம், முடிச்சோம், அடுத்த கட்டம் என்ன?
விஜய் தனிச்சு நின்றாலும் பயன் இல்லைன்றீங்க.
ஆனா தனிச்சு நிக்க மாட்டாரு. ஒரு வேளை அப்படியே தனிச்சு நின்றாலும் வாக்கு சதவீதம் மட்டும் பிரியுமே தவிர மற்றபடி ஜெயிப்பாருன்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு முற்றிலும் இருக்காதுண்ணா. கண்டிப்பா நிக்க முடியாதுண்ணா. அதனால அதனால வந்து பாத்தீங்கன்னா தனிச்சு நிக்கிறவங்களுக்கு என்னுடைய வாய்ப்பு நான் கண்டிப்பா இந்த
நான் தனித்து நிற்கிற கட்சியை தான் வாக்களிப்பேன். தனித்து நிற்கிற கட்சின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் மட்டும் தான் தனிச்சு. ஏன்னா அவரோட கொள்கைகள் வந்து உறுதியா இருக்காரு. அதனால நான் சீமானை தான் வாக்கு செலுத்துவேன்.
தனிச்சு நின்று பலம் ஏற முடியுமா?
கண்டிப்பா பலம் பண்ண முடியும்.
எப்படி சொல்றீங்க பலம் ஏற முடியும்ட்டு?
எப்படி வந்து கூட்டணி இல்லாம இப்போ ஒரு பர்சன்ட்ல ஒண்ணு புள்ளி ஒண்ணு இருந்த வாக்கு எப்படி வந்து இப்போ எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடா மாறிச்சு? அவங்களோட முகம் எப்பவுமே ஏறு முகமா தான் இருக்குது. கூட்டணி போறப்ப அவங்க கொள்கையை செத்து போகுது இல்ல. இவர் கொள்கை நான் கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கு நிக்கிறாரு, அது போதாதா வெற்றிக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமானுக்கு தான் வாக்கு செலுத்துவீங்க.
கண்டிப்பா சீமா எப்பவுமே சீமான தான் வாக்கு செலுத்துவேன். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து தமிழ்நாட்டு அரசியல் வரத்துல பெரும் மாற்றத்தை தூக்கி எடுத்து காட்டும் பாருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ஆதரவு யாருக்கு? தனிச்சு நிக்கிற கட்சிகளுக்கா இல்ல கூட்டணி கட்சிகளுக்கா?
கூட்டணி கட்சி ஏடிஎம்கே எடப்பாடிக்கு தான் ஆதரவு. ஏன்னா இப்போ வர இருபத்தி ஆறில் வந்து ஏடிஎம்கே தான் வரும். ஏன்னா இப்போ நிறையா ஊழல் நிறையா இது பண்ணியிருக்கிறாங்க, ஏகப்பட்ட இது பாலியல் இதெல்லாம் நடக்குது. அதனால வந்து ஏடிஎம்கே தான் வரும் இருபத்தி ஆறு.
கூட்டணி கட்சிகள் உங்க ஆதரவு.
ஆமாம், கூட்டணி கட்சி தான் வரும். தனித்து நின்று நம்ம தமிழ்நாட்டில் வர முடியாது, கூட்டணி இருக்கிற கட்சி தான் வரும். அது எப்பவுமே பெரும்பாலான இது திராவிட கட்சி, அதில் அதிமுக இல்லை டிஎம்கே. இந்த தடவை வந்து ஏடிஎம்கே தான் வரும். ஆமாம்,
விஜய் புதுசா வந்திருக்காரு, அதை பத்தி ஏதாச்சும் கருத்து?
அவருக்கு வந்து கருத்து எதுவும் சொல்ல
எதிர்காலம் இருக்குங்களா அவருக்கு?
வர முடியாது. அவருக்கு என்ன இருக்கு, இளைஞர் வாக்கு தான். அவ்வளோ சதவீத ஓட்டு அவர் வாங்க முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனிச்சு நிக்கிற கட்சிகளுக்கு உங்க ஆதரவா, கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவா?
தனிச்சு நிற்கிற கட்சி தான் ஆதரவு.
தனிச்சு நிக்கிற கட்சிகளுக்கு தான் ஆதரவு. எதுக்கு கூட்டணி கட்சிக்கு ஆதரவு தர மாட்டீங்களா?
ஆல்ரெடி கூட்டணியிலேருந்து இப்போ தனிச்சு வந்திருக்கு நானும் வெளியே. அதனால சுயேட்சா நிற்கிறவங்களுக்கு தான் போடலான்னு இருக்கேன்.
தனிச்சு நிக்கிற கட்சிகளுக்கு உங்க ஆதரவு.
ஃபர்ஸ்ட் ஓட்டு போட்டது வந்து சீமானுக்கு மட்டும்தான். இதுவரையும் நான் சீமானுக்காக தான் போடுவேன். தமிழ் தமிழுக்காக போராடுற சீமான் மட்டும்தான் எங்களுக்கு ஓட்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு.
நாம் தமிழர் கட்சி தான். இப்போ இல்ல, எப்பவுமே நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் தான் என்னோட வாக்கு.
மத்த கட்சியோட அப்படி நாம் தமிழர் கட்சி எந்த விதத்துல சிறந்துருச்சு? எல்லா கட்சியும் கொள்கை இருக்கு, நாம் தமிழர் கட்சி இருக்கு, அப்படி எப்படி சிறந்தது இது மட்டும்?
லஞ்சம் ஊழல் எதுவுமே இல்லாம ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஒரே கட்சி நடத்துதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
உங்க ஆதரவு நாம் தமிழர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
கண்டிப்பா என்னோட ஓட்டு, என்னோட ஃபேமிலி எல்லார் ஓட்டுமே நாம் தமிழருக்கு மட்டும்தான்.
நன்றி.